குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் கங் கணநாதா போற்றி. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது தான தர்மத்திற்காக செலவு செய்பவர்கள் யார் யாருன்னு நம்ம ஜாதகத்தை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்கொடி. இந்த my world junction எனும் நமது யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தந்து வரும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் எனது மனதார நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தான தர்மத்திற்காக செலவு செய்பவர்கள் யாருன்னு நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போதே இவர் நல்ல உள்ளம் கொண்டவர், தான தர்மத்துக்கு செலவு செய்வார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒன்பதாம் அதிபதி அல்லது குரு இவர்களில் ஒருவர் பனிரெண்டாம் அதிபதியை அல்லது பனிரெண்டாம் பாவத்தை பார்த்தால் தான தர்மம் செய்வதற்காக செலவு செய்பவர்கள் இவர்கள்தான். மனித நேயத்துடனும் பொதுநலத் தொண்டில் ஈடுபடுவார்கள் இவர்கள். ஆன்மீகத்திற்காகவும் அன்னதானம் செய்வதற்காகவும் திருக்கோவில்களை புதுப்பிப்பதற்காகவும் அவற்றை கட்டுவதற்காகவும் கல்வி பணிக்காக செலவு செய்வார்கள் இவர்கள். பாவிகள் இவர்களுக்கு சம்பந்தம் பெறுமானால் தீய வழியில் இந்த திருப்பணிகளை இவர்கள் செலவு செய்வார்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.